அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதம் குணசேகரன் பேசிட்டு இருக்கேன். நம்ம ராமநாதபுரத்தில் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரயில் நிலையம் திறந்துருந்தாங்க பாம்பனில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய பேருந்து நிலையமே திறந்து முடிச்சிட்டாங்க. ஸோ அடுத்த அப்டேட் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய விமான நிலையம் தான். Airport அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவோட ஃபைனல் கன்க்ளூஷனில் இந்த வருஷத்தோட இறுதியில் கண்டிப்பாக இடத்த கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அப்படி கன்ஃபார்ம் பண்ண இடம் இந்த மாணிக்கநேரியா தான் இருக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஒரு விமான நிலையம் வந்து நம்ம ராமநாதபுரத்துக்கு ஏன் கொண்டு வர்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய ராமநாதபுரத்தில் நிறைய ஆன்மீக ஸ்தலங்கள் இருக்குது. அந்த ஆன்மீக ஸ்தலங்களோட சுற்றுலாவை மேம்படுத்துறதுக்காகவும் இந்த நகரங்களோட தொழிலை பெருக்கிறதுக்காகவும் இங்கே ஒரு விமான நிலையம் நம்மளுக்கு அவசியமாகவே தேவைப்பட்டுச்சு. ஸோ மத்திய அரசு உடான் ஸ்கீம்னால இதை கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. ஆனால் சில காரணங்களால் அது கைவிடப்பட்டு மாநில அரசு இந்த நிதிநிலை அறிக்கையில் இந்த விமான நிலையம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விமான நிலையத்திற்கான வேலைகள் எல்லாமே ஆரம்பித்தாங்க. ஸோ உச்சிப்புளி நேவல் ஸ்டேஷனில் பண்ணும்போது அங்கே இடம் சரியாக இல்லை, பக்கத்தில் இடம் கிடைக்காதனால நம்மளுடைய கீழக்கரை தாலுகாவை சேர்ந்த மாணிக்கநேரி அப்படிங்கிற பகுதியில் தான் இப்போதைக்கு விமான நிலையம் வர்றதுக்கான அந்த கூறுகள் எல்லாமே சாத்தியக்கூறுகள் இருக்குன்னே சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த பரந்து விரிந்த மாணிக்கநேரி பகுதி அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இந்த மாணிக்கநேரியோட ஒரு வரலாறு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம்னா, சாயல்குடி பகுதியிலிருந்து வர்ற குண்டாறு உள்ள நீர்கள் எல்லாமே இந்த ஒரு மாணிக்கநேரியில் வந்து வந்து கனெக்ட் ஆகி இங்கே தான் வந்து சேமித்து வச்சுருந்துருக்காங்க. ஸோ இந்த மாணிக்கநேரியோட பரப்பளவு கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கருக்கு மேலே ஒரு தரிசு நிலங்களாகவும் கருவேல காடுகளாகவும் சொல்கிறாங்க. ஸோ அந்த பகுதியில் தான் இப்போ நமக்கு Airport வரப்போகுது. ஒரு Airport வரணும் அப்படின்னா மினிமம் எழுநூறு ஏக்கர் வச்சு தேவைப்படும். ஆனால் இந்த மாதிரி பகுதிகளில் வச்சோம் அப்படின்னா ஐநூறு ஏக்கர் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அருமையான இடத்தை தேர்வு பண்ணி இந்த ஒரு வருஷத்தோட மு முடிவில் வந்து பணிகள் எல்லாமே ஆய்வு பணி எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அடுத்த வருடம் இந்த பணிகள் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த பகுதியில் வந்து Airport வந்துருச்சு அப்படின்னா இங்கே போகிற இந்த சாலை வந்து நேரம் எங்கே போகும் அப்படின்னா களரியோட பாயிண்ட்டுக்கு வரும். ஸோ அங்கேருந்து போனால் உத்தரகோசமங்கை சந்திக்கும். இந்த பக்கம் போனோம்னா ராமேஸ்வரம் இங்கேருந்து வெறும் அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டரில் முடிஞ்சிருது. ஸோ அதே மாதிரி ராமநாதபுரம் நம்மளுடைய தலைநகர் மைய பகுதியுமே ரொம்ப பக்கத்துலேயே இருக்கும். பரமக்குடி போகும். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்முடைய ஏர்வாடி தர்கா, அதுக்குமே வந்து மக்கள் ஈஸியாக போகிறதுக்கு எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணுற ஒரு பாயிண்டாக இருக்கும். சாத்தியக்கூறுகள் வெவ்வேறு இடங்கள்ல இருந்திருந்தாலுமே ஒருவேளை இந்த மாணிக்க நேரியில் இந்த ஒரு விமான நிலையம் வந்துச்சு அப்படின்னா இங்கே உள்ள பகுதிகள் கண்டிப்பாக வளர்ச்சி பெறும்னே சொல்ல முடியும். இந்த ஒரு பகுதி நம்ம கீழக்கரை தாலுகாக்குள்ளே தான் இருக்குது. கீழக்கரையும் அதனை சுற்றி உள்ள பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாழ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த விமான நிலையம் ஒரு விஷயமா இருக்கும். ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் இங்கே விமான நிலையம் வந்துருச்சுன்னா கீழே வந்து பார்த்தோம்னா நல்ல தண்ணீர் இருக்கிறதுனால Airport இல் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இந்த பணிகள் இங்கே வந்தபோது இந்த ஒரு பகுதி மேலும் வளர்ச்சி அடையும்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் Ramnad நடக்கிற ஒவ்வொரு வளர்ச்சி பணியும் நம்ம காணொலி மூலியமாக சொல்லியிருந்தோம். ஸோ இந்த ஒரு காணொலி இப்போதைக்கு உள்ள அப்டேட்டு. ஸோ அவங்க என்ன சொல்ல முடிச்சதை வச்சு பார்க்கும்போது Airport அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவோட ஃபைனல் கன்க்ளூஷனில் இந்த வருஷத்தோட இறுதியில் கண்டிப்பாக இடத்த கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அப்படி கன்ஃபார்ம் பண்ண இடம் இந்த மாணிக்கநேரியா தான் இருக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ மாணிக்கநேரியில் Airport வரும்போது ராமநாதபுரம் மேலும் பெரிய அசுர வளர்ச்சி அடைந்து தமிழகத்திலே முன்மாதிரியான முதல் மாவட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஒரு அருமையான தருணத்தில் இந்த ஒரு பகுதியில் சிறப்பான முறையில் கேமரா எடுத்துக்கிட்ட நண்பர் அஜித் குமார் அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.